ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தொம்போது நடக்க இருக்கும் சனி பயிற்சியை பற்றி தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவில் வந்து அந்த சனி பயிற்சி அப்படின்னாலே மக்களுக்கு வந்து கொஞ்சம் பயம்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு வந்து பயம்தான். ஏன் அப்படின்னு கேட்டால், அப்போ தான் வந்து அடிக்கு மேலே அடி எல்லாமே உளுந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே இந்த சனி பயிற்சி அப்படின்னாலே கொஞ்சம் எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும் கண்டிப்பாக. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சி அப்படின்னாலே இப்போ எந்த விதத்தில் நமக்கு தண்டனைகள் கொடுக்க போகிறாரு, எந்த விதத்தில் நம்மளை நல்வழிப்படுத்த போகிறாரு அப்படிங்கிறது தான் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதை நம்ம வந்து முதல்ல வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். மீன ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபூசனுக்கு பனிரெண்டாவது ராசி. அப்போ அந்த பனிரெண்டாவது ராசி இந்த சனி பகவானானவர் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் என்றால் அங்கே எந்த மாதிரியான வேலைகளை நம்மளை வந்து செய்ய சொல்லுவார்? இது வந்து எல்லா ராசிக்குமே தான். அப்போ அந்த வேலைகளை நம்ம செஞ்சாலே சனீஸ்வர பகவானோட தாக்கத்துல இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து விடுதலை அடைய முடியும். அப்படி என்ன தாக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு வந்து ஒரு உதாரணத்தோட சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து விரதம் இருந்து, காலில் செருப்பு போடாமல் விரதம் இருந்து ஒரு கோயிலுக்கோ மாலை போட்டு இருந்தோம்னா நம்ம உடம்புல என்னென்ன ஆக்டிவேஷன் மாறும் அது வந்து உங்களுக்கே தெரியும். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, மாலை போடுறவங்க என்னைக்கு வந்து செருப்பு போட மாட்டாங்க. செருப்பு போடாமல் நடக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரத்தத்தோட சர்க்குலேஷன் வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாகுது. அதனால தான் தெய்வங்கள் எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மலைக்கு மேலே இருந்தது காரணமே அதுதான்.
இப்போ நாற்பத்தெட்டு நாள் காலில் செருப்பு இல்லாமல் நடக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே சுத்தபத்தமாக குளிக்கிறது, விரதம் இருக்கிறது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்புகளை வந்து கரைச்சிடும். அதனால தான் விரதம் இருக்க சொல்கிறது. அப்போ இந்த நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் குறைக்கிறதுக்கு நம்ம உடம்புக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மாலை போட்டு போனாலே நம்ம உட உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது. இன்னொரு முறை வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு மூலிகை கஷாயம், உடம்புக்கு நோய் எதிர்ப்பு த தரக்கூடிய ஒரு மூலிகை கஷாயம் நம்ம வந்து குடிக்கிறோம் அப்படின்னால் கூட என்னால் விரதம் இருக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணணும், வாரத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு மூலிகை கஷாயம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல என்ன ஆகும், அந்த நோய் எதிர்ப்பு சக்தியானது இருந்துக்கிட்டே இருக்கும், உடம்புக்கு எந்த ஒரு நோயும் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு என்னால் ஒரு ஒரு முறை என்னால் அதுவும் எடுக்க முடியல அப்படிங்கும்போது சரி மாதத்துக்கு ஒரு டைம் மாதத்துக்கு ஒரு டைம் அந்த வேப்பிலையை அரைச்சி நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து உடம்புல என்ன ஆகும், உடம்புல உள்ள நோய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணி உடம்பை வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கிடும். என்னால் மாதத்துக்கு ஒரு டைமும் அது பண்ண முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், எப்படி இருந்தாலும் உன் உடம்புல உள்ள நோயை குணப்படுத்தி தான் ஆகணும். அதுதான் இந்த சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுக்குற மருந்து. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், டேப்லெட் போடுவோம். டேப்லெட் போட்டால் என்ன ஆகும், சைடு எஃபெக்ட் வந்து மேலும் மேலும் நோய்களை உண்டு பண்ணும். என்னால் டேப்லெட்டு போட முடியல அப்படின்னு நினச்சா அதுக்கப்புறம் என்ன ஆகும், எதையுமே கண்டுக்கல. நீ வந்து வருஷத்துக்கு ஒரு முறை விரதம் இருக்கல, வாரத்துக்கு ஒரு முறை கஷாயம் குடிக்கலை, அல்லது மாதத்துக்கு ஒரு முறை அந்த வேப்பிலையாவது சாப்பிடணும் அப்படின்னால் கூட அதுவும் நீ சாப்பிடலன்னா அதுக்கு அடுத்தபடியாக நீ என்ன பண்ண வேண்டியது வரும், உன் உடம்பை சுத்தப்படுத்துறதுக்காக டேப்லெட் போட வேண்டியது வரும். அதுக்கடுத்து என்ன பண்ண வேண்டியதும், அதுவும் நீ போடலை அப்படின்னா பெட்டில் சேர்த்து குளுக்கோஸ் ஏற்ற வேண்டியது வரும். குளுக்கோஸ் ஏற்றின பிறகு அப்பங்க நம்ம போய் கடவுளே கடவுளே அப்படின்னு சொல்லி என்னை எப்படியாச்சும் காப்பாற்று அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இத்தனை இது நமக்கு தேவையா? இது நமக்கு தேவையில்லாது. அப்போ அவர் என்ன வழி கொடுக்குறாரு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நான் இப்போ சொன்னது வந்து உடல் ரீதியான பிரச்சனைக்கு. ஆனால் சனீஸ்வர பகவான் வந்து கொடுக்க போகிற மருந்து அப்படின்னா எந்த வகையான மருந்து அப்படின்னு வந்து பார்க்கும்போது, நம்ம வாழ்க்கைக்கு நம்ம செய்த கர்மாவுக்கு அந்த கர்மாவை எப்படி போக்கணும் அப்படிங்கிற பணிகளை இப்போ வந்து அவர் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதுக்குத்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ராசியில போகும்போது ஒவ்வொரு விதமான கர்மாக்களை நம்ம வந்து கழிக்கிறதுக்கு அவர் வழியை வந்து விடுறார். அந்த வழியை நம்ம வந்து கண்டுக்காம நம்ம போகிறதுனால தான் பல பிரச்சனைகளை நம்ம வந்து சந்திக்க வேண்டியது இருக்கு. அவர் வழிகாட்டிட்டு தான் இருக்கிறாரு, நம்ம தான் அந்த வழியை சரியா பயன்படுத்தலை. இப்போ காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வர்றார் அப்படின்னா, முதல்ல பன்னிரெண்டாம் பாவகம் வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மோட்சத்தை வந்து கண்டிப்பாக வந்து குறிக்குது. அப்போ மோட்சம் சம்பந்தமானது, ஆன்மீக தொடர்பானது, குருமார்களை சந்திப்பது, இதன் மூலியமா உனக்கு கர்ம வினை கம்மியாகுது. இதை நீ செயல்பட்டு வந்தாலே உன்னுடைய குடும்பத்திலேயோ உன் வாழ்க்கையிலேயோ எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்களும் வராது. இதை வந்து இந்த ரெண்டரை வருஷ காலம் நீ வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக கடைபிடிச்சிட்டு போயிட்டோம்னா கண்டிப்பாக வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்படி எந்தெந்த விதத்தில் நம்மளை வந்து வழி நடத்துகிறார், நம்ம வந்து எதை செய்யணும், எதை செஞ்சால் நம்மளுடைய கர்மா க கழியும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ மீன ராசி அப்படிங்கிறது வந்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. மேலும் பார்த்தீங்கன்னா அது குரு பகவானோட ராசி. அந்த ராசி உணர்த்தும் உடல் உறுப்பானது பாதம். மேலும் அந்த ராசி காட்டக்கூடிய தன்மையானது நீர்த்தன்மை. நீர்த்தன்மையிலையும் கடல் நீர். இதை எல்லாமே நம்ம வந்து மனசில் வச்சு அதுக்கு உண்டான பரிகாரத்துக்கு உண்டான வழிகளை நம்ம வந்து தேடணும். இது எந்த யா ராசிக்கு இல்லை ஓ ராசிக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து அனைத்து ராசிக்காரர்களும் இதை கடைபிடித்து வந்தால் வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் நல்லா வெற்றி பெறலாம். மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்கு. இப்போ முதல் முறையாக வந்து மீனராசிக்கு அடி எடுத்து வைக்கிறார் அப்படின்னா பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருப்பார். அப்போ அந்த புரட்டாதி நாலாம் பாதத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவும் சனியும் சேர்க்கை நற்பம்.
அப்போ அந்த குருவும் சனியும் சேர்க்கை, மோட்சம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக குருமார்களிடம் போய் நீங்கள் வந்து பாதம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்குவது போன்ற செயல்கள் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கர்ம வினைகள் வந்து கம்மியாகும். அது மட்டுமல்ல, ஜீவ சமாதிகள் சென்று அங்கே ஜீவ சமாதியில் அந்த குருமார்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றதுனால உங்களோட கர்மாக்கள் வந்து கம்மியாகும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி சனியோட நட்சத்திரத்துக்கே போவார். அப்போ அந்த சனியோட நட்சத்திரத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா புனித யாத்திரை போகிறாங்க இல்லையா? புனித யாத்திரைனா உங்களுக்கே தெரியும், நடைபயணமாக மாலை போட்டு நடைப நடைபயணமாக திருச்செந்தூர், சபரிமலை, பழனி இந்த மாதிரி நடைபயணமாக யாத்திரை போகிறவங்களுக்கு அன்னதானம் வழங்குவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணுவார். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்தி மயமான புத்தகங்களை தானமாக வாங்கி கொடுப்பது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காசி ராமேஸ்வரம் புனித யாத்திரைக்காக போகிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நம்ம வந்து காசு பணங்கள் கொடுத்து நம்ம வந்து உண்டியலில் போட சொல்கிறது. மற்ற கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பாத யாத்திரா போங்க, பாத யாத்திரை போகிறவங்கக்கிட்ட காசு கொடுத்து உண்டியலில் போட சொல்லணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டு போகிறாங்க இல்லையா, அந்த மாலை போட்டு போகிறவங்களுக்கு பாத பூஜை செய்யலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு வந்து தவறாமல் திதி கொடுக்கணும். இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் நீங்கள் எப்போ நீங்கள் ம மறந்துருக்கலாம். ஒரு சில பேர் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு திதி கொடுத்து அப்படின்லாம் இருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக தவறாமல் வந்து முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுத்தே ஆக வேண்டும். அதை தவிர என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோர்களுக்கு முதியோர்களுக்கு செருப்பு தானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோர்களுக்கு அன்னதானம் பண்ணலாம், முதியோர்களுக்கு அன்னதானம் பண்ணலாம். இந்த மாதிரி காரியங்களை நீங்கள் அடிக்கொருக்கா எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலம் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி காலமாகத்தான் இருக்கும். இது வந்து ஒரு ராசிக்கு மட்டுமல்ல, அனைத்து ராசிக்குமே இது வந்து பொருந்தும். அப்போ நம்ம வந்து கர்மாவை நல்ல கர்மாவாக எடுத்துக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து சனீஸ்வர பகவான் வந்து ரெண்டு விரய செலவுகளை வந்து கொடுப்பாரு. ஒன்று சுப விரயம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வீண் விரயம். இந்த சுப விரயமாக நம்ம எடுத்துக்கிறதும் வீண் விரயமாக எடுத்துக்கிறதும் அது நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நான் அந்த சொன்ன வழிகள் எல்லாமே வந்து நீங்கள் சுப விரயமாக எடுத்துக்கிடும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து வீண் விரயங்களை வந்து தவிர்த்து வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் வந்து வெற்றி காணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, இந்த மூணு ராசிக்காரங்களும் கண்டிப்பாக வந்து தன்வந்திரி ஹோமம் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிக்கணும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கையாவது இந்த தன்வந்திரி ஹோமம் வந்து நம்ம வந்து பண்ணிக்கணும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்கு ஏழாம் அதிபதி அவர் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு பதினோராம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியும் லக்கணத்தில் இருக்கிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு மூணாம் வீட்டு அதிபதியும் நாலாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார்கள். இப்போ இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு எந்த விதத்தில் கஷ்டங்கள் அதிகமாக கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உயர் அதிகாரிகளால் கஷ்டங்கள் வரும். இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே உயர் அதிகாரிகளால் கண்டிப்பாக வந்து கஷ்டங்கள் வரும். இந்த மூணு ராசிக்காரர்கள்லையே ரெண்டு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அதிகமான கஷ்டங்கள் வரும். எந்தெந்த ராசின்னு பார்த்தோம்னா இந்த மூணு ராசியில எங்கேயும் ரொம்ப பாதிக்க போகிற ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன ராசியும் கடக ராசியும். விருச்சிக ராசி ஓரளவு வந்து நல்லா நல்ல பலன்களை அவங்க வந்து கொடுப்பாங்க. இருந்தாலும் இந்த மூணு ராசிக்கும் பொதுவான கர்மா இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ராசிக்காரர்களுக்குமே ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகள் மூலம் பிரச்சனைகளை வந்து கொடுப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் மூலம் பிரச்சனைகளை கொடுப்பார். அதுக்கடுத்து நம்மளுடைய சொந்த பந்தத்தின் மூலமாக பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்ருப்பார். அவமானங்களையும் சில பிரச்சனைகளையும் நம்ம சொந்த பந்தத்துக்கு மூலியமாக வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பார். இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தங்கள் வந்து அதிகமாக காணப்படும். இந்த மன அழுத்தத்தாலேயே நம்ம வந்து இன்னொரு செயல்கள் வந்து செய்யறதுக்கு மனசு போகாது.
வேற எங்கேயும் நம்மளால் வேலையை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து விடுவார். அதுக்காகத்தான் நம்ம வந்து தன்வந்திரி ஹோமம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து அந்த தன்வந்திரி ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மனசு ரிலீஃபாகும், அடுத்தடுத்த முயற்சிகளில் நீங்கள் வந்து வெற்றி காணலாம். இந்த பரிகாரம்ங்கிறது வந்து இது பொதுவான பரிகாரம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் எங்கே இருக்கிறாரு, அவங்க பிறந்த ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல இப்போ போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நம்ம வந்து நிர்ணயம் செய்ய வேண்டும். எடுத்த உடனே நம்ம வரல இதுதான் நம்ம சொல்லியிருக்கிறாரு, நம்ம இதை செஞ்சாலே போதும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்க வேண்டாம். அதாவது இது வந்து பொதுவான பலன், எல்லாருமே நம்ம வந்து செய்யலாம், இதுக்கு எந்த ஒரு தடைகளும் கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களை, சனி பயிற்சிக்கு உண்டான பலன்களை வந்து நம்ம வந்து பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சனீஸ்வர பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக பார்ப்போம். சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா நம்ம வந்து பயந்துக்கிட தேவையில்லை. நம்ம மேலே இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி சில விஷயங்களை நம்மளே எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து பயந்துக்கிட தேவையில்லை. இல்லை அப்படின்னா அவர் நம்மளை வந்து எடுக்க வைப்பார், அவ்வளோதான் விஷயம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.